வணக்கம் dpk talks. ethirneechal சீரியலில் சக்தியாக நடிக்கிறவரை பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பேர் சபரி. ஆகஸ்ட் 19 1995ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் சபரி அவர்கள். சபரி அவங்களோட அப்பாவும் ஒரு ஆர்டிஸ்ட் தான். அதுக்கப்புறம் லேட்டராக தான் இவர் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் மேனாக ஆனார். இதே போல தான் சபரி அவர்களுமே ஆர்டிஸ்ட் ஆகணும்னு தான் மிகப்பெரிய எய்மோட காலேஜ் போயிருக்காரு. இவர் எஸ்ஆர்எம் காலேஜில் பிடெக் படிக்கும்போதே ஷார்ட் ஃபிலிம்லாம் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பிஎஸ்ஜியில் இவர் எம்பிஏ படிக்கும்போது நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஷார்ட் ஃபிலிம் ஃப்ரெண்ட்ஸோட நடிக்கிறது இப்படி சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது சினிமாவுக்கு போகலான்ற ஆசையை தன்னோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு சபரி அவர்கள். அவங்க அப்பாவும் ஆர்டிஸ்டாக இருந்து பிஸ்னஸ் மேன் ஆனதுனால நீயும் ஆர்டிஸ்ட் ஆகு, எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருக்காரு. சபரி அவங்க தன்னோட ரோல் மாடலாக நடிகை சரிதா அவங்கள தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் சபரி அவர்கள் பல ஆடிஷனில் கலந்துருக்காரு. சில திரைப்படங்களுமே சின்ன சின்ன ரோல்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த ஃபர்ஹானா, டிராகன் போன்ற திரைப்படங்களில் சின்ன சின்ன ரோல்கள் நடித்தார். ஆனால் இவருக்கு முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்த சீரியல் தரி சீரியல். கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான இந்த சீரியலில் ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு சபரி யாருன்னு. தரி சீரியல் முடிச்சதுக்கப்புறம் இவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. அப்போது இவர் தன்னோட அப்பாவோட பிஸ்னஸையே எடுத்து நடத்த ஆரம்பித்தார். சபரி லாஜிஸ்டிக்ஸ்ன்ற ஒரு பிஸ்னஸ் எடுத்து நடத்தினார் சபரி அவர்கள். இதுக்கப்புறம் இவர் ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனியுமே ஒன்று ஸ்டார்ட் பண்ணார். இந்த நிலையில் தான் இவருக்கு கிருத்திகான்ற ஒருத்தங்களோட திருமணம் நடந்து முடிஞ்சது. இப்படி பிஸ்னஸ் மேரேஜ்னு அடுத்தடுத்து நடக்கும்போது தான் இவருக்கு முதல் முறையாக ethirneechal சீரியலில் sakthi வாய்ப்பு கிடைச்சிது. அந்த கேரக்டர் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் ரோல்னு அவருக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் ethirneechal தொடர்கிறதுலையுமே sakthi ரோல் ரொம்பவும் ஷார்ப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஆனது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுவும் ethirneechal டைரக்டருக்கு ரொம்பவும் பிடிச்ச ஆக்டர்னால் அது sakthi தான். அந்தளவுக்கு ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராரு sakthi அவர்கள். சக்தியாக நடிக்கிற சபரி அவர்கள் இந்த சீரியலில் எப்படி நடிக்கிறாருன்னு நீங்களும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.